இப்ப கோர்ட்ல கேஸ் போடுறோம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு மணித்தாருக்கு எம்பி பதவி கொடுக்காம இருக்கு இருந்தா கேஸ் போடலாம்.
கவுண்டிங்னா வந்து வேட்பாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உள்ளே போகிறது கூடிய மூணே மூணு நபர் தான். மூணு அமைச்சர்கள் தான் உள்ளே போயிருக்காங்க, வேற யாரும் உள்ளே போகல. கவுண்டிங்க்கு உள்ளே போகிறது மூணு பேர் தான். இவங்களுக்கு அங்கே என்ன வேலை?
ரெண்டு பீரியடு அவர் வெற்றி பெற்றாரு, வாஸ்தவம் தான். ரெண்டு பீரியடு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு. இந்த தடவை அவரால் ஜெயிக்க முடியல.
மக்கள் ஆர்வம் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது ஒரே காரணம், இந்த விஜயபிரபாகரன் இளைஞர் அப்படிங்கிற படித்த ஒரு இளைஞருக்காண்டி போட்ட ஓட்டு தான்.
தேர்தல் அதிகாரிகிட்ட நியாயப்படி மனசாட்சியோட அவர் ஒரு மறு எண்ணிக்கை கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல என்ன நடக்குதோ அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம்.
இதை இவங்க ஏன் ஜெயிக்க வைக்கிறாங்க? இது ஆறு, இப்போ ஒரு தொகுதி இந்த மட்டும் விட்டு கொடுத்தா அப்படின்னு நினைச்சா விட்டு கொடுக்க வேணாம். ஜெயிச்சிட்டாருன்னா ஆறு தொகுதி ஆறு கண்ட்ரோல் வந்துடும்,
அவங்க கண்ட்ரோல்.
இன்னொரு மாற்று கட்சிக்கு வந்துருது.
ம்.
அப்ப அதனால வந்து திமுகவுக்கு ஒரு பயம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் செய்யாது.
நீங்கள் எந்த தொகுதி சார்?
பேர் அருப்புக்கோட்டை தொகுதி.
சரி சார். இப்போ விஜயகாந்த் சார் பையன் பிரபாகரன் வந்து இப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது ஓட்டில் தோ தோல்வி அடைஞ்சாருன்னு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
சரி, இதில் நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆ
அவர் வெற்றி பெற்றாரு.
ஆ
இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, மூணு பெட்டி வந்து ரிப்பேர்னு சொல்லி அதை வந்து ஏதோ வேற ஏதோ ஒரு இது சொல்லி ரீசெட் பண்ணி ஏதோ பண்ணிட்டா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அதிகாரிகளுக்கும் தெரியும். ரெண்டாவது வந்து அதிகாரிகள் தவிர யாரும் உள்ள போக முடியாது. கவுண்டிங்னா வந்து வேட்பாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உள்ள போகிறது கூடிய மூணே மூணு நபர் தான். மூணு அமைச்சர்கள் தான் உள்ள போயிருக்காங்க, வேற யாரும் உள்ள போகல. கவுண்டிங்க்கு உள்ள போகிறது மூணு பேர் தான். இவங்களுக்கு அங்கே என்ன வேலை? பவர் ஏஜெண்டா இருக்கிறவங்கள உள்ள விட மாட்டேங்கிறாங்க. மதியம் ரெண்டு மணி வரைக்கும் விட்டவங்க ரெண்டு மணிக்கு மேலே விடலை. ரெண்டாவது அங்கே வந்து பத்திரிகையாளர்களே நிருபர்களுக்கே வந்து அங்கே என்னென்ன ஒரு பிரச்சனைன்னா ஐநூறு அடிக்கு முன்னாடியே வச்சிருந்துருக்காங்க. அந்த ஐநூறு அடி அவங்களுக்கு இவங்களுக்கு கேப்பு, அவங்க சொல்றதே இவங்க கேட்குறாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு வாக்குவாதம் வந்திருக்கு. இது ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா உள்ளவங்க அது மறுப்பு தெரிவிக்கிறாங்க, ஒன்றும் தெரிவிக்கல. எதிர்ப்பா உள்ளவங்க அந்த விளக்கம் அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுக்கு தெரியும். இது கண்டிப்பா அவங்கள்ட்ட பத்திரிகையாளர்கிட்ட நீங்க கேட்கணும், கேட்டாதான் அவங்களுக்கு தெரியும். இது மறுவார் வாக்குறுதி இருந்தா கண்டிப்பா வந்து விஜயபிரபாகரன் ஜெயிக்கிறார். மினிமம் ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிப்பார்.
சரி சார்.
நம்ம எங்க வார்டுலே, இந்த வார்டுலே வந்து கே கே சார் வார்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
நீ எங்க வேணாலும் கேட்டுக்கலாம். அருப்புக்கோட்டை தொகுதியில ராவுத்தமாறு இந்த தொகுதியில எங்க வார்டுல எண்ணூத்தி ஐம்பத்தாறு ஓட்டு விழுந்திருக்கு. இதுவே எங்களுக்கு சரித்திரம்.
ம்
அப்ப மற்ற வார்டுகள் எவ்வளவு விழுந்திருக்கும், இன்னும் சமுதாய அடிப்படையில் எவ்வளவு வாக்கு விழுந்திருக்கும், இதெல்லாம் பார்க்கறதுல வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அவருக்கு கிடைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன்.
ம். அப்போ விருதுநகர் தொகுதியில அருப்புக்கோட்டை மக்கள் தான் அதிகமாக முரசுக்கு ஓட்டு போட்டிருக்கான்றாங்க.
இல்ல எல்லாரும் போட்டிருக்காங்க, அப்படி பார்க்க நீங்க சொல்ல முடியாது. நாலாயிரம் ஓட்டுங்கிறது எந்த தொகுதி எந்த இது பர்சன்டேஜ் வேணா அங்க கூட இருக்கலாம் குறையா இருக்கலாம். மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே. இப்ப எவ்வளவு நாலாயிரம் ஓட்டுங்கிறது வந்து ஆறு தொகுதி நீங்க கம்பேர் பண்ணுங்க.
ஒரு தொகுதியில நாற்பது பர்சன்ட், இன்னொரு தொகுதியில நாற்பது பர்சன்ட் அப்படி நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. மக்கள் ஓட்டு போட்டதுனால மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வந்திருக்காரு, இல்லாட்டி எப்படி வருவார்? இதுல இந்த ஓட்டு இந்த வார்டு கம்மி அப்படிலாம் கிடையாது. இது உண்மையான உண்மையிலே போர்ச்சரி தான்.
எல்லாம் போட்டு ஃபோர்ஜரி பண்ணி.
ஆமா, இது வந்து அரசியலமைப்பு சட்டம், தேர்தல் கமிஷனுடைய சட்டங்கள் மாற்றி அமைக்கப்படணும். இந்த மாதிரி ஒரு தீர்வு வந்தால் சொல்யூஷன் என்ன? உடனே இமிடியட்லி அது, ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கை தரமே போகுது.
ம்
ஒருத்தன் வாழ்க்கையில முன்னேறி வரான்னு ஒரு பொரு தொழில வரான்னு அவனை போய் நாலு பேர் சேர்ந்து போய் தடுத்தாங்கன்னா, வியாபாரம் தடுத்தாங்கன்னா எப்படி முன்னே முன்னுக்கு வர முடியாது. அது மாதிரி தான் இதுவும் ஒரு ஒரு பிரச்சனை அரசியல்ல வந்து.
ம்
இது அரசியலுங்கிறது பெரிய ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஷயங்கள். அதனால வந்து இதுல அடிபட்டாங்கன்னா தோல்வி அடைய போறது இல்லை விஜயபிரபாகரன். அவர் மீண்டு வருவார், அது வேற விஷயம். ஆனா இது வந்து ஒரு தாக்கம் தானே, ஏமாற்றுங்கிறது ஒரு தானே.
ஏமாற்று வேலை பண்ணி
அதை யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. உண்மையான வெற்றி எல்லாருமே ஏத்துக்குவாங்க, தோல்வியை ஏத்துக்குவாங்க.
உண்மையான தோல்வி ஏற்றுக்கிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு இது வந்து யாராலுமே ஜீரணிக்க முடியாது, ஏத்துக்க முடியாது.
இப்போ மறு வாக்குப்பதிவு ம்
நம்ம இத்தனைக்கும் யாரும் காசு கொடுக்கல, மக்கள் ஆர்வம் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது ஒரே காரணம், இந்த விஜயபிரபாகரன் இளைஞர் அப்படிங்கிற படித்த ஒரு இளைஞருக்காண்டி போட்ட ஓட்டு தான். வேற யாரும் எந்த அனுதாபம் எதுவுமே கிடையாது. அவங்களுடைய தாயாருடைய உழைப்பு, கட்சியினுடைய உழைப்பு, தொண்டருடைய உழைப்பு, ஏடிஎம்கேவுடைய ஆதரவு எல்லாம் தான். இது போக மீறி மக்களுடைய பொதுமக்களுடைய ஓட்டு இல்லாம ஒரு ஓட்டு கண்டிப்பா வாங்க முடியாது. இது என்னுடைய கருத்து.
மறு வாக்குப்பதிவு நடந்தா கண்டிப்பா வெற்றி பெற வாய்ப்பு.
நடத்தணும். நீங்க தேர்தல கமிஷனே நீங்க மாத்தணும், சட்டத்தையே மாத்தணும். நீங்க என்ன போட்டுக்கிட்டு பொதுமக்களுடைய கோரிக்கை அதை சட்டத்தையே மாத்தணும். நீங்க தேர்தல் கமிஷன்னா அப்ப நீங்க நீங்க சொல்றது உடனே கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டுக்கு போனா உடனே தீர்ப்பு கொடுப்பீங்களா? ம் அப்பாவுடன் அப்பாவுடன் அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் திருப்பி வந்துட்டாருங்க.
அப்பாவும் நிலைமை தான்.
அது பெரிய கட்சி,
ம்
பலாயிரம் கோடி சொத்து உள்ள கட்சி, அது எப்படி வேணாலும் இருக்கும், அவங்க என்ன வேணாலும் ஜாதிப்பாங்க. ஆனா இது அப்படி கிடையாதுல்ல, வளர்ற கட்சியில நீ முட்டுக்கட்டை போடுற மாதிரில இருக்கு.
வள வளர்ச்சி தடுக்கிறாங்க.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை இவங்க ஏன் ஜெயிக்க வைக்கிறாங்க? இது ஆறு, இப்ப ஒரு தொகுதி இந்த மட்டும் விட்டு கொடுத்தா அப்படின்னு நினைச்சா விட்டு கொடுக்க வேணாம். ஜெயிச்சிட்டாருன்னா ஆறு தொகுதி ஆறு கண்ட்ரோல் வந்துரும்,
அவங்க கண்ட்ரோல்.
இன்னொரு மாற்று கட்சிக்கு வந்துருது.
ம்
அப்ப அதனால வந்து திமுகவுக்கு ஒரு பயம், வெற்றி பெறக்கூடாதுன்னு ஒரு பயம்.
வெற்றி பெறக்கூடாது.
மதுரை அமைச்சர் இங்க வரணும் அவசியம் இல்லை. அவர் மட்டும் உள்ள விடுற பவர் ஏஜென்ட் உள்ள விட மாட்டேங்கிறீங்க?
ம் ம்
ஏன் கலெக்டருக்கு வந்து ப்ரெஷர்னு சொல்றீங்க?
ம்
இது வந்து மீடியாக்காரங்க தான் சொல்றாங்க, பத்திரிகைக்காரர் சொல்றாங்க. ஆளுங்கட்சிக்கு என்னதான் சப்போர்ட் இருந்தாலும் அவங்க வாய் திறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வருமானம் வேணும், விளம்பரம் வேணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு எதிர்ப்பா நாலு பேர் இருக்காங்கல்ல பத்திரிகையாளர்ல,
ஆமா.
அவங்களுக்கு கண்டிப்பா இருப்பாங்களே. எல்லா கட்சிக்கும் நாலு எதிர்ப்பு ஆதரவு இருக்கும், எதிர்ப்பு இருக்கும், சப்போர்ட்டர் இருப்பாங்க, இது இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களே பத்திரிகையாளர்ல நீங்களே இது பண்ணிங்க, அதை விசாரணை விசாரணை பண்ணி கேளர் பண்ணு. ஆனா தேர்தல் கமிஷனுக்கு வந்து சட்ட விதிகளை மாத்துங்க. இதுக்கு என்ன தீர்வு எடுக்கணும்? நாளைக்கு எல்லா இந்தியாவில் உள்ள அனைத்து ஸ்டேட்டு அனைத்து தொகுதியிலுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு வேணும். எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போக முடியுமா? முடியாது. தேர்தல் கமிஷன் அப்ப நீ தேர்தல் நடத்துறது தேர்தல் கமிஷன், அவங்க தான் சொல்யூஷன் சொல்லணும் இதுக்கு.
அப்ப அவங்கள்ட்ட தான் அவர் பிரபாகரன் கரெக்டா போயிருக்காரு. யாரு? தேர்தல் கமிஷன் தான் தேர்தல் நடத்துது. அவர்கிட்ட தான் முறைப்படாத முறை பெட்டிஷன் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நீங்க அதுக்கு பதில் சொல்லணும். கோர்ட்டுக்கு போகணும் நீங்க சொல்றதுக்கு நீங்க சொல்றதுங்கிறது தவறான விஷயம். அது இது என்னுடைய கருத்து. இப்ப தேர்தல் கமிஷன் தேர்தல் நடத்துது, சரி ரைட்டு நடத்துனாங்க, மக்கள் ஓட்டு போடுறோம், எல்லாம் செய்யறோம். இதுக்கு நாங்க யார்கிட்ட முறையிடுறது? தேர்தல் கமிஷன் தானே ஒரு தவறு நடந்தால் முறையிட முடியும். அதை நீங்க வந்து கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னா நீங்க தேர்தல் மேல் நடத்தக்கூடாது, கோர்ட்டு தான் நடத்தணும். கவர்மெண்ட் வந்து கோர்ட்ல ஒப்படைச்சணும், கோர்ட்ல இருந்தா நீங்க நடத்தணும். இல்ல தேர்தல் கமிஷன் நடத்தணும்னா கோர்ட்டு வந்து அதுக்கு பதில் சொல்லணும். என்ன சொல்லணும்னா உடனே அந்த கேஸை எடுத்து உடனே அதுக்கு வந்து உடனே அதுக்கு பதில் உடனடி பதில் கொடுக்கணும். அப்படி ஒரு சட்டம் இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும், ஜனநாயகத்து மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்ப அந்த கோர்ட்டு வந்து நீங்க வந்து கோர்ட்டு போய் அஞ்சு வருஷம் கழிச்சு இது என்னமோ ஒரு கொலை கேஸ் மாதிரியும் திருட்டு கேஸ் மாதிரியும் அடிதடி கேஸ் மாதிரியும் வாய்தா போட்டு இழுத்துக்கிற பிரச்சனை இது அல்ல. இது வந்து உடனடி தீர்வு காண வேண்டிய பிரச்சனை. அதனால வந்து இது கோர்ட்டும் இதை வந்து கவனம் செலுத்தி இது வந்து கொண்டு வரணும். அரசாங்கம் வந்து ஆள்ற ஒவ்வொரு கட்சியுமே வந்து அவங்களுக்கு ஃபேவரட்டாக தான் செய்வாங்க, வைப்பாங்க. அப்படி கோர்ட்டு நடுநிலையமா இருக்கணும்னா இதை வந்து உடனே தீர்வு காண்றதுக்கு உண்டான வழியை வந்து ஒரு சட்ட அமைச்சோ இல்லை தேர்தல் கமிஷனுக்கு ஒரு ஆணையிட்டோ இதை நீங்க வந்து கோர்ட்டு முடிவெடுத்து சொல்லணும், மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அப்பதான் நாங்க ஓட்டு போடுற ஜனநாயக கடமைன்னு சொல்றீங்கல்ல, நீங்க ஐம்பத்தெட்டு பெர்சன்ட் நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்னும் போக போக வருங்காலத்துல வந்து முப்பது பர்சன்ட் கூட ஓட்டு விழுவாது. நீங்க காசு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, இந்த விருதுநகர் தொகுதியில ஆறு தொகுதியிலுமே எந்த காசும் எந்த வாக்காளருக்கும் கொடுக்கல. ஆனா அறுபது அறுபத்தொன்பது சதவீதம் வாட்டு போ ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க காசு கொடுப்பீங்கன்னு சொல்லி யாரும் ஓட்டு போடல. ஒரு நல்ல மனிதர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்கான இந்த ஓட்டை தான் இந்த தொகுதியினுடைய இத்தனை பெர்சன்டேஜ். இதை வந்து கோர்ட்டுக்கு வந்து நாங்க வந்து ஒரு பொதுமக்களாயே நாங்க ஒரு வேண்டுதலை இதை சொல்றோம். தேர்தல் கமிஷன் என்னதான் நடத்தினாலும் தேர்தல் கமிஷன் கோர்ட்டை நாடுதுன்னா அப்ப தேர்தல் கமிஷன் தானே தேர்தல் நடத்துது, அவங்க தான் அவங்க அதுக்கு உண்டான பதிலை நீங்க சொல்லலாம். நீங்க கோர்ட்டு போகணும்னு சொன்னீங்கன்னா அப்ப கோர்ட்ல நீங்க உடனே அதை வந்து மனு ஏத்து அதை விசாரணை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் மந்த்துக்குள்ள நீங்க வந்து அதுக்கு வந்து இது கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா வந்தீங்கன்னா மக்கள் மனசுல இன்னும் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடணுங்கிற எண்ணம் இன்னும் மக்கள் இடத்துல அதிகமான ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா வரும் அப்படிங்கிறதுடைய என்னுடைய பதிவை நான் இதுல தாழ்மையாக சொல்கிறேன். நன்றி.
அதாவது சார், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் உண்மையான நியாயமான வெற்றின்னு எடுத்துக்கிட்டா அது விஜயபாஸ்கர் தான். அது வந்து நாங்களா சொல்ல போறது இல்லை, மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ரெண்டரை மணி வரைக்கும் ரீடிங்கில் போயிட்டே இருந்தது. ரெண்டரை மணிக்கு மேலே ஒரு ஒன்னே கால் மணி நேரம் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. அந்த எண்ணிக்கை என்ன நடந்துச்சு ரெண்டரை மணிக்கு, அதுதான் மூணே முக்கால் மணி வரைக்கும் அந்த எண்ணிக்கை அப்படி நின்னது. அடுத்தபடி என்னன்னா ரீடிங்கில் போயிட்டே இருக்காரு, ஆரம்பத்துலேருந்து ரீடிங் தான். ஆனால் மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இரநூத்தி மூணு ஓட்டு பின்தாங்கிட்டு வந்து வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் என்ன பார்த்தோம்னா நாலு மணிக்கு மேலே கவுண்டிங்கில் இருக்கோங்க. ஆனால் ரீடிங்கில் இருக்காரு, ஏழாயிரத்தி சில்லற ஓட்டில் ரீடிங் இருக்காரு. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மாறி மாறி மிரட்டிட்டாங்க எங்களை வந்து. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா விஜயபாஸ்கர் தான் அப்படின்னு சொல்லி இந்த விருதுநகர் மாவட்டம் முப்பத்தொம்போது தொகுதியிலையோட இந்த விருதுநகர் மாவட்டத்தை வந்து முப்பத்தொம்போது தொகுதி எது எதிர்பார்த்த தொகுதி, ஸ்டார் தொகுதி. அடுத்து சொல்ல போனா வெற்றின்றது கிராமப்புறங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே குடும்ப ஓட்டு போட்டாங்க, மனச்சாட்சியா போட்டு போட்டாங்க, எல்லா மக்களும் எதிர்பார்த்தாங்க. ஆனா எல்லா பேரும் என்ன கேட்டாங்க, வெற்றி ஜெயிச்சிட்டாங்களா ஜெயிச்சிட்டாங்களா தான் கேட்டாங்க. ஆனா பெரிய அடாவடித்தனத்தினாலதான் இந்த தொகுதியில இந்த அளவுக்கு ஆயிருக்கு. ஆனா தேர்தல் அதிகாரிகிட்ட நியாயப்படி மனசாட்சியோட அவர் ஒரு மறு எண்ணிக்கை கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல என்ன நடக்குதோ அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். ஆனா தேர்தல் கமிஷனர்கிட்ட கொடுத்ததுக்கு அவரு என்ன சொல்லிட்டாரு, கோர்ட்ல விடுங்கட்டாரு. கோர்ட்ல போட்டலாம், கோர்ட்ல போட்டா என்ன நடக்கும், ஆஹ் அவங்க அது வாபஸ் வாங்கிட்டே இருப்பாங்க, வழக்கு தள்ளி போட்டே இருப்பாங்க. அஞ்சு வருஷம் முடிஞ்சு போகும், அஞ்சு வருஷம் முடிஞ்சு போகும். ஆனா ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஒரு எம்எல்ஏவுக்கு. அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே தீர்ப்பு என்ன சொல்லுவாங்க, இப்ப கோர்ட்ல கேஸ் போடுறோம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு மணித்தாருக்கு எம்பி பதவி கொடுக்காம இருக்கு இருந்தா கேஸ் போடலாம், கேட்ல என்ன தீர்ப்பு வரும் பார்க்கலாம். ரெண்டு. அடுத்தது என்னன்னா விஜய் பிரபாகரன் போய் தேர்தல் ஆணையத்தை கொடுத்துருக்காரு டெல்லியில போய். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஒரு வாரம் இல்லை, ஒரு மாசம் வெயிட் பண்றோம். ஆனா எண்ணிக்கை நியாயப்படி மக்கள் மனதில் எண்ணி எண்ணி அதை நல்லா தீர்ப்பு சொன்னா அது சிறப்பா இருக்கும். ஆனா வெற்றி விஜயபாஸ்கர் தான், எந்த மாற்றம் கிடையாது. நீங்க கேளுங்க சார்.
ரீகவுண்டிங் கண்டிப்பா வச்சா
கண்டிப்பா ரீகவுண்ட் வச்சா நல்லா இருக்கும். ரீகவுண்ட் வச்சா முப்பத்தொன்பது தொகுதியை விட இந்த ஒரு தொகுதி மக்கள் சிறப்பா சந்தோஷப்படுவாங்க. ஆனா எல்லாருமே இன்னைக்கு மன வேதனையோட தான் இருக்காங்க. ரெண்டு பீரியடு அவர் வெற்றி பெற்றாரு, வாஸ்தவம் தான். ரெண்டு பீரியடு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு. இந்த தடவை அவரால் ஜெயிக்க முடியல. காரணம் சரியான வேட்பாளர், சரியான போட்டி, சரியான ஒரு கூட்டணியான கட்சி, ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு வேட்பாளர், ஒரு ரொம்ப நடந்திருக்கு.
முறைகேடு நடந்திருக்கு என்ற இடத்துல
அதே போல கேப்டனுக்காக இன்னைக்கு தமிழ்நாடே ஒத்து பார்க்குது. காரணம் என்னன்னா அவர் ஒரு மனித கடவுளா இருக்காரு. அதனால எல்லாருமே பொதுமக்கள் சொல்லுவாங்க, தம்பி நீ ஜெயிக்கிற உங்க அப்பா சாமியா அப்படின்னு நிக்கிறாங்க அப்படின்னு எல்லா மக்களும் சொல்றாங்க. எல்லா கிராமத்தும் நானும் போயிருக்கேன், என்ன இந்த தொகுதியில பூரா சுத்தி போயிட்டு போயிருக்கேன். எல்லா கிராமத்துலயும் வெற்றி விஜயகாந்த் தானப்பா, கேப்டன் வந்தாப்பா, விஜய் பிரபாகரன் சொல்றத கூட கேப்டன் சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்த தொகுதி மனச்சாட்சியா வெற்றி அவருக்கு தான். என்னைக்கு மறு வாக்கு கொடுக்கறதுக்கு நாங்க வரவேற்கிறோம். தேர்தல் கமிஷனர் நல்ல முடிவு கொடுப்பாருன்னு நம்புறோம்.
Thanks.
Thanks sir.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க சார்.
உங்க பேர் சார்?
என் பேர் கே பாண்டி சார்.
எந்த ஊர் சார்?
நான் பக்கத்து ஊரில் கொத்தநேரி சார்.
சரி, இப்போ விஜயகாந்த் இருப்பாங்க குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல தோத்துட்டாங்க.
ஆனால் தோக்குறது ஜெயிக்கிறது, ஆனால் கரெக்டாக வந்துக்கிட்டு இருந்துச்சு ரன்னிங்கு. ஆனால் இவர் தான் ஜெயிப்பாருன்னு தெரியும் மக்களுக்கு. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு தெரியாது சார். ஆனால் இவர் இவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
இருக்கு இப்ப திருப்பி ஒரு தடவை ரீகவுண்டிங் வைக்கிறாங்க.
இருக்கு. ஆனால் வாய்ப்பு இருக்கு சார், வாய்ப்பு இருக்கு சார்.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு sir.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.